எப்போதும் போல நண்பர்களாக கருத்துக்கள் பேசும் அப்பாவும் மகனும் இன்றும் பேசினார்கள். கணவனும் மகனும் நடத்திய இன்றைய விவாதம் மரியாவை மனம் நோகச் செய்தது. முதலிடத்தில் வைக்கப்பட வேண்டியது யார்? அம்மாவா மனைவியா? கணவன் அம்மா என்கிறார், மகன் மனைவி என்கிறான். மேலும் நொந்தாள் மரியா. தங்கள் தங்கள் கருத்தை நிறுவி நிரூபிக்க ஆதாரங்கள் சேர்க்கிறார்கள். தங்களால் ஆனதையெல்லாம் பேசுகிறார்கள். மரியாவின் மனம் நோகத்தானே செய்யும். குறுக்கே புகுந்து வார்த்தையை விட்டாள். அவருக்கு அம்மா முதலிடம், உனக்கு மனைவி முதலிடம் என்றால் உங்களிடம் எனக்கு எந்த இடம்? கேள்வி கேட்டாள். முதலிடம்தான். இருவருமே ஏகமாய் சொன்னார்கள். முதலிடம்தான். எப்படி? மரியா கேட்டாள். வார்த்தையால் அல்ல, கண்களால் கேட்டாள். தாயை முதலிடத்தில் வைக்க மகனுக்கு அப்பாவும், மனைவியை முதலிடத்தில் வைக்க அப்பாவுக்கு மகனும் பாடம் நடத்தியதுதான் அந்த பட்டிமன்றம் என்று புரிய வைக்க அவளை ஆளுக்கொரு கையால் அணைத்து கொண்டே விளக்கம் சொன்னார்கள். ஒருவரை ஒருவர் சரியாக புரியாமல் இருவரும் செய்த போர்தான் மரியாவின் தப்பான புரிதலுக்கு காரணம் என்பது தெளிந்தபோது இருவருமே வென்றார்கள். மரியாவுக்கு கிடைத்தது ஆறுதல் பரிசு.
நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் ஒரு லைக் தந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.